வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு தேய்பிறை திருதியை திதியில் பிறந்தவர்களின் பலன்கள் விளக்கம். தவத்தில் ஈடுபாடு கொண்டவன், செல்வந்தன், நற்செயல்கள் புரிபவன், அழகன், அறிவாளி. இதுவே தேய்பிறை திருதியை திதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க, அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் உண்டு, வாட்ஸ்அப் அப்போ வாட்ஸ்அப் மூலமாகவும் அப்பாயின்மெண்ட் உண்டு. அனைவரும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.